வணக்கம் மக்களே, நம்ம அன்றாட அரசியல் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்தில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சூப்பரான ஒரு டாபிக், பட்டை கிளப்புற ஒரு டாபிக். ஏன்னா எலெக்ஷன் வந்தாலே, தேர்தல் வந்தாலே நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்பு சமீபமா வெளிவர ஆரம்பிச்சுட்டு எப்படி அது வெளிவந்திருக்கு அப்படின்னா, எல்லாரும் படுத்து துவண்டு கிடந்த ஒரு கட்சி மிகப்பெரிய எழுச்சியா வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்புகள் வந்திருக்கு. இது மட்டும் இல்லை, பல கருத்து கணிப்புகள் வந்திருக்கு. ஏன்னா கருத்து கணிப்புனா நமக்கு எல்லாமே சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏகப்பட்ட டிவி சேனல்கள், ஏகப்பட்ட அந்த கம்பெனிஸுக்கு வந்து கருத்து கணிப்பு நடத்தும்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அந்த விதத்துல கருத்து கணிப்புகள் வந்து சில இது ஒரு ஒரு சார்பா, மற்றொரு சார்பா, அப்புறம் ஒரு கட்சி சார்பா, இன்னொரு கட்சி சார்பா, இன்னொரு கட்சிக்காக, இன்னொரு இதுக்காக, இப்படி கருத்து கணிப்புலாம் வந்த காலங்கள் போய் இப்போ வந்து நிறைய டிவி சேனல்களா ஆயிட்டு, நிறைய விவாத மேடைகள் ஆயிட்டு, நிறைய ஒரு அந்த களத்தை, தேர்தல் களத்தை கரெக்டா துல்லியமா சொல்லணும் அப்படிங்கிற ஒரு போட்டி நிறைய ஆனதுனால முந்தைய மாதிரி இல்லாம பர்ஃபெக்டா அந்த கருத்து கணிப்புகளை நம்மளுடைய ஊடகங்கள் வந்து இப்போ வெளியே சொல்றதுக்கு ஆரம்பிச்சுட்டு, அந்த விதத்துல எலெக்ஷன் வந்ததுனால இப்போ வந்து ஒரு கருத்து கணிப்பு, அந்த மொத்த கருத்து கணிப்பு வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழக அரசியல் வட்டாரத்துல, தமிழக அரசியல் களத்துல ஒரு புதிய ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்குங்கிறது அது ஒரு மாற்று கருத்து இல்லை.
மோசமான ஆள். நாங்க ரொம்ப கேவலமான ஆளு. பண்ண முடியாதுடா. இதை இப்படியே
அதுக்கு காரணம் என்ன, அது வந்து அது உண்மையோ பொய்யோ, அது நடக்குமோ நடக்காதனாலும் ஒரு களத்துல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த கருத்து கணிப்புகள் ரெண்டு மூணு கம்பெனியோட கருத்து கணிப்புகள் வந்திருக்கு. அதோடு மட்டும் இல்லாம இன்றைய நம்மளுடைய ஆஹ் தமிழ்நாட்டில் நடந்த அரசியல் நிலவரங்கள் என்ன அப்படிங்கிறதா நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம வீடியோல நீங்க இப்போதான் புதுசு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நமக்கு ஆதரவு கொடுங்க. முதல்ல நம்ம சொல்லுவோம், முத முதல்ல ஒரு கம்பெனி, அதாவது நியூஸ் சேனல் வந்து ஒரு கருத்து கணிப்பு போட்டிருக்கு. அந்த கருத்து கணிப்பு வந்து எல்லாரும் ஒரு ஆச்சரியமாவும் அசர்ற மாதிரியும் உள்ள ஒரு கருத்து கணிப்பா இருக்கு. அது வந்து சில கட்சிக்கு பூஸ்ட் கொடுக்குற மாதிரியும், சில கட்சிக்கு ஓஹோ நமக்கு இப்படி இப்படிலாம் பிரச்சனைகள் இருக்கோ அப்படிங்கிற பாக்குற மாதிரியும், புதுசா வந்துற கட்சிக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குற மாதிரியும், போட்டியிலேயே இல்லாத கட்சிகள் அப்படின்னு நாலு வகையா பிரிச்சு ஒரு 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 அற்புதமான ஒரு கருத்து கணிப்பா கொடுத்துருந்துச்சுன்னா அது வந்து என்ன ஆச்சுன்னா அந்த அரசியல் களத்தையே மாத்தி போட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பெஸ்ட் உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், ரெண்டு சேனல், அதாவது நியூஸ் சேனலும் சாணக்கியா சேனலும் வந்து இப்போ கருத்து கணிப்பை வெளியே விட்டுருக்காப்புல. இப்போ ரீசெண்டா இப்போ வந்து சத்யம் டிவியும் வந்து அவங்களோட கருத்து கணிப்புல வெளியே விட்டுருக்காப்புல. ஆனா முத முதல்ல சொன்ன வந்து இந்த நியூஸ் ஒன் சேனல் தான். அந்த நியூஸ் ஒன் சேனல்ல வந்து யாரும் எதிர்பார்க்காத வரையில அதிமுக என்டிஏ கூட்டணி லீடிங்ல போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும், ஏன்னா இப்பதான் மண்டல மண்டலமா வெளியிட்டு இருக்காங்க. அதுல ஸ்பெஷலா திருநெல்வேலி மண்டலம், தென் தமிழக மண்டலத்துல வந்து என்டிஏ கூட்டணி ரொம்ப பாசிட்டிவா வித்தியாசமா போகுது. அதாவது நாற்பத்தி நாலு பெர்சன்ட் என்டிஏ கூட்டணிக்கும் முப்பத்தெட்டு பெர்சன்ட் திமுகவும் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்து கணிப்பு ஒட்டுமொத்த அரசியலே மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு, அரசியலே புரட்டி போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்மளுடைய திமுக, அதாவது இப்போ ஆளுங்கட்சியா இருக்க திமுக வந்து இதை தான் சொல்லிட்டு இருந்தாப்புல, தென் தமிழகத்துல வந்து ரொம்ப அதிமுக வந்து உடஞ்சி போய் கிடக்கு, தென் தமிழகத்துல அதிமுகவுக்கு பவரே இல்லை, ஆஹ் கட்சி உடஞ்சிருக்கனால தேவர் சமுதாய ஓட்டும் எல்லா ஓட்டும் பிடிச்சிருக்கு, அதனால தென் தமிழகம் எங்களுடைய கோட்டை தான் அப்படி சொல்லிட்டு இருந்த அந்த காலகட்டம் போய் இந்த கருத்து கணிப்பு வந்து என்டிஏ கூட்டணிக்கும் குறிப்பாக அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தையும் ஏற்படுத்துறதுக்காக காண்பிக்கப்பட்டுள்ளது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தென் தமிழகத்துல அந்த தோற்ற ஒரு ஒரு பதினஞ்சு இருபது தொகுதியில வெறும் ரெண்டு பெர்சன்ட் மூணு பெர்சன்ட் தான் ஓட்டு வித்தியாசங்கள். அது வந்து முக்குலத்து சமுதாயத்தோட ஓட்டுகளாக இருக்கும். அது வந்து இப்போ ஓரளவுக்கு எல்லாருமே சேர்ந்துகிட்டதுனால, குறிப்பாக டிடிவி தினகரன் சேர்ந்து வந்தா அந்த தேவர் சமுதாய ஓட்டுகள் எல்லாம் வந்து அந்த என்டிவி கூட்டணி வந்து மிகப்பெரிய பலத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காங்க. இது வந்து நம்ம வந்து ஒரு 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 முன்ன முன் முன்னோட்டம் தான். இது வந்து இது கண்டிப்பா ஆகும் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா ரொம்ப அசால்ட்டா இருக்க திமுகவுக்கு இது கொஞ்சம் வந்து கிளியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுல இன்னொரு ஒரு ஃபேக்டரி இருக்கு. நம்மளுடைய விஜயின் தவெகவும் ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் ஓட்டு எடுக்கிறவங்கள எடுத்துக்கிட்டு இருக்கு. அதுவும் வந்து ஒரு முக்கிய பங்காற்றுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அதே மாரி நம்மளுடைய சாணக்கியா தினமலர் ரெண்டும் இணைஞ்சு எடுத்த அந்த அந்த ஒரு கருத்து கணிப்பிலும் கிட்டத்தட்ட என்டிஏ கூட்டணி ரொம்ப நல்ல பலத்தோட வளர்ந்துகிட்டு வருது. இன்னும் வர்ற காலகட்டங்கள்ல இன்னும் பலத்தோட வரும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆஹ் சொல்லிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பு வந்து உண்மையிலேயே அதிமுக மிகப்பெரிய பூஸ்டரா இருக்கு. அதிமுக வந்து ஃபுல்லாவே களப்பணி ஆறக்காக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து அதிமுக என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா ரொம்ப அமைதியா இருந்தாங்க. அதாவது அதிமுகவோட ஸ்டைலே அப்படிதான், ரொம்ப சைலண்டா இருந்த மாதிரி இருக்கும். ஆனா தேர்தல் நெருங்க அந்த லாஸ்ட் அஞ்சு ஆறு மாசம் ரொம்ப ஃபயரா இருப்பாங்க. அதுதான் அதிமுகவோட ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி, பெரிய ஒரு அரசியல் ஞானம், ஒரு பெரிய அரசியல் தந்திரம் அப்படின்னு சொல்றதுல. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடிச்சு தும்சம் மட்டும் காட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியும். ஏன்னா முதல்ல வந்து ஒரு நாலு நாலு வந்து அறிக்கை வெளியிட்டாப்ல. முதல் அறிக்கை அந்த பெண்களுக்கு மாதம் இரண்டாயிரம், அனைத்து பெண்களுக்கும் அனைத்து ரேஷன்தாரர்களுக்கும் அப்படின்னாப்ல. அப்புறம் ஸ்கூட்டி, அதே மாதிரி அம்மா வீடு, அந்த மாதிரி நாலு திட்டம் சூப்பரா வச்சு திட்டத்தை அப்படியே கொண்டு வந்ததோட மட்டும் இல்லாம அனைத்து மாவட்ட செயலாளருக்கும் அது ஒரு கட்டளையாயிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா எல்லா இடத்துலயும் இந்த இதை வந்து பப்ளிக்கிட்ட கொண்டு போய் சேருங்க, அதை அதுக்கு அதுக்கு என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, அனைத்து மாவட்ட செயலாளருக்கும் ஒரு அன்பு கட்டளையா எல்லா இடத்துலயும் இந்த நான் இந்த நாம் சொன்ன அந்த அறிவிப்புகளை வந்து போஸ்டா ஒட்டுங்க, மக்கள்கிட்ட கொடுங்க. குறிப்பா அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தம்பது நாள் நாங்க ஆக்க போறோம் அப்படிங்கிற அந்த செய்தியை பட்டி தொட்டியும் பரப்புங்க. எங்கெல்லாம் அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நடந்துட்டு இருக்கோ அங்கேயே டைரக்டா கொண்டு போய் நீங்க ஆஹ் அந்த நூறு நாள் வேலை வேலை வேலையில வேலை பார்க்குறவங்க இந்த விஷயத்தை கொடுங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா இப்ப நூறு நாளா இருக்கு, நூத்தம்பது ரூபா அப்படின்ட்டு அவங்களுக்கு படிக்க தெரியாத பாமர மக்களுக்கு ஒரு நோட்டீஸா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பிளான் பண்ணி பக்காவா வேலை பார்த்துருக்காங்க. அதுதான் இந்த கருத்து கணிப்புல ஒரு எழுச்சியை உண்டாக்கி இருக்கு அப்படின்னு ஆஹ் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அதிமுக காரங்களும் பயங்கரமா கிரவுண்ட் லெவல்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. குறிப்பாக தென் தமிழகத்துல எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தென்காசி, திருநெல்வேலி, அப்புறம் தூத்துக்குடி இந்த மாவட்டங்கள்லாம் ரொம்ப ஃபாஸ்டா அங்கங்க எங்க பார்த்தாலும் நோட்டீஸு. இந்த நாலு அந்த எடப்பாடி பழனிசாமி வந்து அறிவிச்ச இந்த நோட்டீஸுக்கு அப்புறம் எல்லா அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல வேலை பார்க்குற எல்லா நோட்டீஸ்லாம் பயங்கரமா இப்போ மூணு நாலு நாளா பயங்கரமா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி அதிமுக ஐடி விங்கும் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து டைரக்ட் அட்டாக், விஜய் இவ்வளவு நாள் வரைக்கும் மௌனம் காத்திருந்த அதிமுக வந்து டைரக்ட் ஒரு டைரக்ட் அட்டாக்ல வந்து பெட்டல் எடுத்துட்டாங்க. நாங்க தான் உண்மையான எதிர்கட்சி, உண்மையான வலிமையான கட்சி, பெரிய கட்சி அப்படிங்கிற மாதிரி சொன்னு பெட்டல் எடுத்துட்டாங்க. அது வந்து அந்த அதிமுக ஐடி விங் செயல்பாடை வந்து தவெகவினர் வந்து விஜய் கட்சியினர் அதை வந்து எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதாக ஒரு கேள்வி. அந்த அளவுக்கு அதிமுக ரொம்ப ஒரு ஃபோர்ஸா ரொம்ப ஒரு இதை வந்து கிட்டத்தட்ட ஆஹ் என்டிஏ கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாயிட்டு வர்ற சுச்சுவேஷன் எல்லாமே அடுத்து ஆளுங்கட்சியா வந்து என்டிஏ கூட்டணி அதிமுக எடப்பாடியார் பழனிசாமி அவர்களோட அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ட்ரெண்ட் போயிட்டு இருக்கு. யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க இந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் வருமா அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா திமுகவோட இப்ப கடைசி ரெண்டு மாச செயல்பாடுகள் வந்து ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு அமைதியா இருக்கு. ஏன் என்ன என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க, ஏது வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி ரெண்டு நாளைக்கு முன்னதான் இந்த காங்கிரஸ் பிரச்சனை அவங்களுக்கு பெரிய ஒரு மண்டகடியா ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படியாட்டு அதை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு தலைவர் மு க ஸ்டாலின் எல்லாமே பண்றாரு. அதனாலதான் நேற்று வந்து டெல்லியில முத நம்ம ராகுல்ஜியை சந்திச்சு இதுக்கு எப்பாட்டு ஒரு பிரச்சனையை விட்டுருங்கப்பா, அந்த பிரச்சனையை கொண்டாங்க சுமூகமா கொண்டு வந்து அதை விட்டுற மாதிரி இல்லை. ஏன்னா ராகுல்ஜியை வந்து ஆட்சியில பங்கு எங்களுக்கு நாற்பது சீட்டு குறைஞ்சது வேணும் அப்படின்னு சொன்னது வந்து இவங்களே, அதாவது திமுகவே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டா இருந்திருக்கு. அதனால அந்த ஒரு குழப்பத்துல இருக்காப்புல எப் எப்படா அந்த திமுக கூட்டணியில இந்தியா கூட்டணியில பிரச்சனை வரும், உடனே அடுத்த பிரச்சனையை ஏற்படுத்தலாம் அப்படின்னு அந்த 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 கூட்டணிக்குள்ள இருக்க தலைவர்களாகவே எதிர்பார்த்திருக்கிறதாகவே ஒரு கேள்வி. அதே ஒரு மிகப்பெரிய தலைவலியா வந்து மு க ஸ்டாலினுக்கு இருக்கிறதா கேள்வி. ஏன்னா ஆண்டவர் ஒரு சைலண்டா எனக்கு டார்ச் லைட் சின்னம் கிடைச்சிருக்கு, டார்ச் லைட் சின்னத்தை காப்பாத்தினா எனக்கு ஒரு ரெட்டை இலக்கத்துல வேணும் அப்படிங்கிற மாதிரியும், அதே மாதிரி நம்மளுடைய வைகோ அவர்கள் எங்களுக்கும் எங்க சின்னத்தை காப்பாற்று ரெட்டை இலக்கத்துல வேணும் அப்படிங்கிற மாதிரியும், மா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் கொஞ்சம் டைட் கொடுக்குற மாதிரியும், அதே மாதிரி விசிகாவும் எங்களுக்கும் ரெட்டை இலக்கத்துல வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்கள எதிர்பார்க்காம இல்லவங்க அமைதியா நம்ம கொடுக்குறத வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்படி இருந்த இந்த இந்தியா கூட்டணி உள்ளுக்குள்ள ஒரு பெரிய ஒரு கலவரத்தோட எப்போ வெடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனையில சிக்கி இடியாப்ப சிக்கல்ல வந்து என்டிஏ கூட்டணி திமுக என்டிஏ கூட்டணி சாரில இந்தியா கூட்டணி திமுக வந்து இருந்திருக்கிற டைம்ல சொல் சொல்லி கிள்ளி மாதிரி அடிக்காமல ஒட்டு மொத்தத்துல வந்த இந்த ரெண்டு கருத்து கணிப்புகளும் அதிமுகவுக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு புதுரத்தும் பாய்ச்சுற மாதிரி இருக்காங்க. பயங்கர ஃபாஸ்டா ஓடிட்டு இருக்கு. காலம் பயங்கரமா டஃப்பா ஓடி இருந்து ஒரு ஆறு மாசத்துக்கு முன்ன வரைக்கும் ஒன் சைடா திமுக தான் போகும் அப்படின்ற காலம் போய் இப்போ ரெண்டு மல்லு கட்டி நிக்கிற மாதிரி இருக்கு. ரெண்டே போட்டி தான், ஒண்ணு திமுக வர்சஸ் வந்து அதிமுக அப்படிங்கிறது தான் களம் போயிட்டு இருக்கு. விஜய்லாம் அப்படி ஒன்றும் சீன்ல வந்த மாதிரி இல்லை, வேற நாம் தமிழர் சீன்ல வந்த மாதிரி. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோல நாளைக்குள்ள ஒரு வீடியோல உங்களை சந்திக்கும். நமக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா கண்டிப்பா நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.